Tiruvannamalai Annamalaiyar கோவிலில் கார்த்திகை தீப திருவிழாவின் 6ஆம் நாள் உற்சவத்தில் கைலாய வாத்தியங்கள் முழங்க வெள்ளி ரதத்தில் பஞ்சமூர்த்திகள் புறப்பாடு நடைபெற்றது. உண்ணாமுலை அம்மனுடன் அண்ணாமலையார் தனி ரதத்தில் எழுந்தருள விநாயகர், முருகர், பராசக்தி அம்மன், சண்டிகேஸ்வரர் ஆகியோரும் தனித்தனி வெள்ளி விமானங்களில் எழுந்தருளினார்கள். மாலைகள் சூடி சிறப்பு அலங்காரத்தில் தாண்டவம் ஆடியபடி மாட வீதிகளில் உலா சென்ற பஞ்சமூர்த்திகளை மழையையும் பொருட்படுத்தாமல் பக்தர்கள் தரிசனம் செய்தனர். பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.